ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். ஒரு நாள் ஒரு மளிகை கடைக்கு சாமான் வாங்க ஒரு பெரியவர் வருவார். அவருக்கு தேவைப்பட்ட பொருள் வாங்கிவிட்டார். கடை முதலாளி சாமானுக்கு பில் போட்டு முந்நூறு ரூபாய் ஆகிவிட்டது என்று சொல்வார். அவரிடம் இருநூத்தி தொண்ணூறு மட்டும்தான் இருக்கிறது, பத்து ரூபாய் குறைகிறது, நாளை தருகிறேன் என்று சொல்வார். அதற்கு கடை முதலாளி, நாங்கள் கடன் கொடுக்கும் வியாபாரம் பண்ணுவதில்லை, அந்த பத்து ரூபாவுக்கு சமமான பொருளை திருப்பு தரும்படி கேட்பார். எங்களுக்கு ஒரு ரூல் இருக்கிறது, யாராக இருந்தாலும் வாங்கிய பொருட்களுக்கு பூராவும் காசு கொடுத்தா தான் கொடுப்போம் என்று கச்சிதமாக கராகண்டியாக பேசுவார். அதற்கந்த பெரியவர் ரொம்ப நொந்து போய், சார், நீங்க பணம் பற்றியே யோசிக்கிறீர்கள், எங்க வீட்டில் சமையல் செஞ்சு மூன்று நாட்கள் ஆகிவிட்டது, பசியோட பிள்ளைகள் இருக்கின்றார்கள், நான் வேலைக்கு போனாலும் சரியான வருமானம் இல்லை, எங்க குடும்பம் ரொம்ப ஏழ்மையில் மூழ்கி கொண்டிருக்கின்றோம், இப்போ பத்து ரூபா உதவிக்கே என்னை இவ்வளவு அசிங்கமாக அவமதிக்கிறீர்கள் என்று சொல்வான். அந்த பெரியவர் சொன்னதற்கு கடைக்கார முதலாளி கொஞ்சம் யோசனை செய்து, கொஞ்சம் இருங்கள் என்று உள்ளே போய் ஒரு பிளேட்டில் சாப்பாடு எடுத்து வந்து, முதலில் நீங்க சாப்பிட்டு விடுங்கள் என்று கொடுப்பார். நீ சாப்பிட்ட பிறகு உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போ என்று சொல்லி கொடுத்து அனுப்புவார். அதை கேட்டதும் அந்த பெரியவர் கண் கலங்கி சாப்பிட்டு பிறகு வீட்டுக்கும் சாப்பாடு எடுத்து செல்வார். இதையெல்லாம் பார்த்த கடை முதலாளியின் மகன் ஆச்சரியத்துடன், அப்பா, இது என்ன பத்து ரூபா குறைவாக இருக்கிறது என்று ஒரு பொருளை வாங்கி கொண்டு அவருக்கு சாப்பாடு போட்டு மேற்கொண்டு வீட்டுக்கும் சாப்பாடு கொடுத்து அனுப்புகிறீர்களே, இதெல்லாம் எதற்கு? அதுக்கு அந்த பத்து ரூபா கடனாகவோ இல்லை குறைத்தோ கொடுத்திருக்கலாம் அல்லவா என்று கேட்டான். அப்ப அந்த முதலாளி புன்னகையுடன், தம்பி, வியாபாரம் செய்யும் போது தயவு தாட்சண்யம் பார்க்கக்கூடாது, ஆனால் சேவை செய்யும் போது வியாபாரம் பண்ணக்கூடாது. வியாபாரத்தில் நியாயம் நேர்மை எவ்வளவு முக்கியமோ, பசியோடு இருக்கிறவர்களுக்கு உதவி செய்வதுதான் உண்மையான மனிதாபிமானம். வியாபாரம் வேறு, உதவி செய்வது வேறு. இந்த விஷயம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் நினைவில் வைத்துக்கொள், அப்போதான் நீ நல்ல பேரெடுத்து வாழ முடியும், தெரிந்து கொள் என்று தன் மகனிடம் கூறுவார். நன்றி, வணக்கம்.